புடலங்காய் வச்சு ஒரு புடலங்காய் பருப்பு உசிலி எப்படி பண்ணுறது பார்ப்போம். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் புடலங்காய் தோலை வந்து மெலிசாக சீவிட்டு அதை துண்டுலாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கப்பு கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வச்சு புடலங்காய் பருப்பு உசிலி எப்படி பண்ணுறது பார்ப்போம். புடலங்காவை இப்போ ஒரு ஆஃப் பாயில் பண்ணி எடுத்துக்குவோம். அது சுடு தண்ணியில் வேக வச்சுக்கலாம். புடலங்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு 1.5 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி இது வந்து ஒன்று பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு உசிலி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூனு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடான அப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, மஞ்சள் தூள், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் உடச்சி விட்ருங்க. நல்லா கலந்து விட்டு சிம்லேயே ஒரு 3 நிமிஷம் இதை வந்து நல்லா வேகட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து காய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. பருப்பு காய் கூட ஒரு 3 நிமிஷம் வேகட்டாங்க. 3 நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு, ரெடி ஆகிடுச்சு. இது கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி பண்ணிடுங்க.
சூடான சுவையான புடலங்காய் பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. பீன்ஸ் பருப்பு உசிலி கூட இதே மெத்தட் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.